கே ப்ளஸ் ஒன்பது into x square plus k plus ஒன்பது ஒன்று இன்ட்டு எக்ஸ் ப்ளஸ் ஒன்று ஈக்குவல் டு ஜீரோ என்ற சமன்பாட்டின் மூலங்கள் மெய் இல்லை எனில் K equal to K கேயின் மதிப்பு காண்க.
என்ற சமன்பாட்டின் மூலங்கள் What? குட்மா. கொடுக்கப்பட்ட சமன்பாட்டில் மூலங்கள் மெய் இல்லைன்னு சொல்லிட்டாங்க. அப்போ மெய் இல்லைன்னு சொன்னால் மதிப்பு என்னது?
மைனஸ்.
மைனஸ்ல வரும். மதிப்பு என்னதுல வரும்?
மைனஸ்.
மைனஸ், அதாவது less than zero.
Zero.
Less than less than ஜீரோன்றதுனால less than zero வச்சுட்டு கேனுடைய மதிப்பு என்ன பண்ண போகிறோம்? இந்த சமன் இதுல கண்டுபிடிக்க போகிறோம். ஓகேவா? போடலாமா? மூலங்கள் அந்த வார்த்தை வந்துச்சு, மூலங்களின் தன்மை இந்த வார்த்தை வந்துச்சு அப்படின்னு சொன்னாவே நம்ம ஃபர்ஸ்ட் எடுக்க வேண்டியது இருபடி சமன்பாட்டின் பொது வடிவம். செல்வம், இருபடி சமன்பாட்டின் இருபடி சமன்பாட்டின் பொது வடிவம் சொல்லுங்க.
பொது வடிவம். A square plus b x plus c equal to zero.
சரி, இதுல எக்ஸ் ஸ்கொயருக்கு எக்ஸ் ஸ்கொயருக்கு ஏவுக்கு பதிலா
K plus ஒன்பது.
கே பிளஸ் எக்ஸுக்கு பதிலா எக்ஸ் இருக்கு, பிளஸுக்கு பதிலா பிளஸ் இருக்கு, பிக்கு பதிலா
கே
பிளஸுக்கு பதிலா பிளஸ் இருக்கு, சிக்கு பதிலா. இப்போ அடுத்தது மூலங்கள் மெய் இல்லை எனில், மெய் மூலம் இல்லை எனில், இல்லைன்னா மூலங்கள் மெய் இல்லை எனில், மூலங்கள் சொல்லுங்க. மூலங்கள் தன்மை காட்டினது less than Less than என்னது?
zero.
ஜீரோ விட இதனுடைய மதிப்பு குறைவு. எப்படி இருக்கு? இப்போ பிக்கு பதிலா அண்டர் என்ன பண்ணிருக்கோம்? பிக்கு பதிலா என்ன பண்ணிருக்கோம் பாருங்க. ஸ்கொயர். ஓகேவா? மைனஸ் ஃபோர் ஏவுக்கு பதிலா என்ன அண்டர்லைன் பண்ணிக்கிறோம்? சிக்கு பதிலா லெஸ் than. இப்போ கே பிளஸ் ஒன்னு எத்தனை முறை போட்டு பெருக்கணும்? A plus B the whole square formula சொல்லலாமா? சொல்லுங்க. கே ஸ்கொயர் ஒன்னு ஸ்கொயர் என்னது? பிளஸ் மூணு நம்பரையும் பெருக்கலாமா? ஓ ரெண்டு ரெண்டு இன்ட்டு கே மைனஸ் ஒன்று கூட எதை பெருக்கினாலும் அதுதான் கிடைக்க போகுது. இந்த நாலானது கேவுக்கு சொந்தம், ப்ளஸ் ஒன்பதுக்கும் நான்கு மைனஸ் நான்கு இன்ட்டு கே
மைனஸ்
மைனஸ் நாலு கே. திருப்பி இருக்குங்க எனக்கு. மைனஸ் நாலையும் மைனஸ் சாரி ப்ளஸ் ஒன்பதையும் பெருக்கணும். ஒன்பதுனா என்ன? முப்பத்தி ஆறு.
Less than. இப்போ சாமி, கே ஸ்கொயர் இருக்குது, கே இருக்குது. எத்தனை கே இருக்குது அப்போ? ரெண்டு. இது ப்ளஸ் டூ கே, இது மைனஸ் ஃபோர் கே. அப்போ பெரிய எண்ணு சின்ன என்ன பண்ண போகிறோம்? குறிகள் வேற மாதிரி தான் கழிக்கணும்ல?
Yes, miss.
குறிகள் வேற மாதிரி தான் கழிக்கணும். பெரிய எண்ணது சின்ன எண்ணை கழிச்சுனா நாலுலேருந்து ரெண்டு நீங்கன்னா ரெண்டு. பெரியனுடைய குறி இங்க ப்ளஸ். ஆ, இங்க ஒன்று இருக்குது, இது ஒரு முப்பத்தி ஆறு இருக்குது. ஒன்று இருக்குது, முப்பத்தி ஆறு. ப்ளஸ் ஒன்று மைனஸ் முப்பத்தி ஆறு. குறிகள் வேற மாதிரி இருந்தால் பெரிய எண்ணத்து சின்ன என்ன? அப்போ முப்பத்தி ஆறுலேருந்து ஒன்று நீங்கன்னா அது முப்பத்தி என்ன? முப்பத்தஞ்சு. Less than. நல்லா பாரு சாமி, இருபடி சமன்பாட்டு வடிவில் இருக்கு. இருக்கா? கே ஸ்கொயரின் கீழே தனி உறுப்பு. அப்போ ஒன்னையும் முப்பத்தஞ்சு என்ன பண்ண போறோம்? டி வகுத்தல் ஓர் முப்பத்தஞ்சு. என்ன முப்பத்தஞ்சு? இங்க என்ன இருக்குது? மைனஸ். மேல மைனஸ் வருதுன்னா கழிக்க போறோம்னு அர்த்தம். அப்ப ரெண்டு வருதுன்னா ஒன்னை விட்ட ஒரு நம்பர் பெருக்குன்னா என்ன வரணும்? முப்பத்தஞ்சு வரணும். அஞ்சுன்னு முடியுது. அப்ப எத்தனை வாய்ப்பாடு? ஐ ஏழு முப்பத்தஞ்சு போட்டுக்கலாமா? ஐ ஏழு. இங்க பாரு சாமி, இங்க மைனஸ் இருக்கு. அப்ப பெரிய குறி மைனஸ் வந்துச்சு. ஏழு அஞ்சு முப்பத்தஞ்சு. க- கூட்டினா ஏழுல அஞ்சு நீங்கன்னா ரெண்டு. பெரிய குறி This implies, இங்க முன்னாடி ஒன்று தானே இருக்குது.
Minus.
அப்ப இங்க பை ஒன்று போடுறோம், இங்க பை ஒன்று. எந்த ஒரு எண்ணையும் ஒன்றால வகுத்தா this implies K equal plus அஞ்சா மைனஸ் மைனஸ் ஏழா இருந்துச்சுன்னா அவ்வளோதான் சாமி.
Sandhya இப்போ என்ன?
ஓகே, டன்.
நடுவில்.